சம்பளம் வேணாம்னு சொல்லியிருப்பாரு.
அப்படிலாம் இல்ல, இத அப்படியெல்லாம் கிடையாது.
கரும்பு தின்ன கூலியாங்கிற மாதிரி.
அதான் நீங்க அவர் சொன்னதுதான். அந்த கேரக்டர் பண்றதுக்கு ஒரு பெரிய தைரியம் வேணும். அதை பர்ஃபார்ம் பண்றதுன்றது வந்து ரொம்ப அவ்வளவு ஈஸியெல்லாம் கிடையாது. ஒரே நிமிஷம், அவ்வளோ ஈஸியாலாம் பர்ஃபார்ம் பண்ணிட முடியாது. அதுக்கு வந்து ஃபீமேல் ஆர்டிஸ்டோட அந்த ஒரு செட்ல அவங்களோட கம்ஃபர்ட் ஜோன், அதுக்கப்புறம் அவ்வளோ பேர் இருக்கும்போது அதை வந்து அந்த அதை நம்ம எதிர்பார்க்குற மாதிரி அந்த ஒரு ரியாக்ஷன்ஸ், அவங்க பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வந்து பெரிய விஷயம். நார்மலா ஒரு படம் கூட நடிச்சிடலாம், இந்த மாதிரி படம் நடிக்கிறது ரொம்ப கஷ்டம். நியாயமா இதுக்கெல்லாம் அவர் கூட தான் சம்பளம் தரணும். நான்
சார் சார் சாந்தினி, சாக்ஷி, ரக்ஷிதா எல்லாருமே ஒரு ஹோம்லி இமேஜாக இருக்கிற கேரக்டர்ஸ் எல்லாருமே.
சார், பெண்கள் குழந்தைங்களுக்கு வந்து பேட் டச் குட் டச்.
சரி,
ஆனால் நீங்கள் எல்லா இடத்தையும் பிரேக் பண்ணியிருக்கீங்க. ஸோ எல்லாம் எப்படி அவங்க ஒத்துக்கிட்டாங்க?
நீங்க கேரக்டரா பாருங்க. அவங்க வந்து இந்த படம் பார்க்கும்போது இன்ஃபேக்ட் இந்த படத்துல முதல் முதல்ல கமிட் ஆனது வந்து சாட்சி தான். எனக்கு வந்து ஒரு அப்பர் கிளாஸ்ல இன்னைக்கு சொசைட்டில இருக்கிற ஒரு ஒரு மேரிடு உமன், அதுவும் புதுசா கல்யாணம் ஆனவங்க, எப்படி அவங்களுடைய ஒரு ஸ்டைல் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபிட்டின் ஆகிறதுக்கு ஒரு முகம் தேவைப்பட்டது. அது எனக்கு சாட்சி டெய்லர் மேடா கிடைச்சாங்க. அவங்க கிட்ட நான் என்னை வந்து ஒரு ஒரு சீனுமே என்ன எடுக்க போறோம் அப்படிங்கிறத டே ஒன்னே எல்லா ஆர்டிஸ்டுக்குமே நான் எதையும் வந்து ஸ்பாட்ல போய் எதுவுமே இம்ப்ரூவைஸ் பண்ணல. நாங்க ப்ரீ பிளான் பண்ணி என்ன பண்ணோமோ அதை சொன்னோம். இந்த கதைக்கான அவசியம் அவங்க வந்து அதை வந்து உள்வாங்கிக்கிட்டு அதை வந்து அவங்க பண்ணாங்க. அதனால அது வந்து it is a task. ஒரு சாதாரண எல்லா கேரக்டர் ஒரு ஸ்டண்ட் பண்ணிடலாம், டான்ஸ் பண்ணிடலாம், இந்த மாதிரி கேரக்டர்ஸ் பண்றதுக்கு தான் இங்க ஆர்டிஸ்ட் இல்லை. அதை வந்து ஒரு நடிப்பா நம்ம பார்க்கணும், அவ்வளவுதான். அதை பண்ணதுக்கு அவங்களுக்கு இந்த நேரத்துல
சார், நீங்க ஒரு police officer, பல்வேறு பெண்களுடைய பிரச்சனையை வந்து நீங்க வந்து கையில் எடுத்து அதை வெளிச்சம் கொண்டு வரணும்.
Director sir,
போலீஸ் ஆபீசரா இருக்கும்போது சட்டமே உங்க கையில இருக்கும்போது நீங்க மாறுவேடத்துல வந்து அவங்க கொலை பண்ணி அந்த மாதிரி ஒரு சீரழிவு எப்படி அது சாத்தியமாகும்?
ஒரு அங்க நீங்க போலீஸ் ஆபீசரா பார்க்க கூடாது, அங்க ஒரு அப்பாவா தான் நீங்க பார்க்கணும்.
இல்ல, சட்டம் உங்க கையில இருக்குல்ல, அந்த என்கவுண்டர் கூட பண்ணலாம்ல.
சட்டம் என் கையில இருந்தாலும் சட்டத்துக்குன்னு சில வரமுறைகள் இருக்கு இல்லையா? ச- சட்டத்துக்கு ஒரு லிமிடேஷன் தானே இருக்கு. சட்டத்தை என்ன வேணாலும் நம்ம வந்து நம்ம இஷ்டத்துக்கு மாத்திக்க முடியாது இல்ல? எல்லாருக்கும் ஒரே சட்டம் தானே.
போலீஸ் ஆபீசர் நீங்க
பொண்ணு தான் ரெக்கார்டு பண்ணிருக்காங்க, பொண்ணு தான் ரெக்கார்டு பண்ணிருக்காங்க.
ரெக்கார்ட் ரெக்கார்டு இருக்கு, கரெக்ட்.
அப்படின்னா என்ன
அதுல ஒரு விஷயம் இருக்கும். அந்த பொண்ணு அதுதான் நான் சொல்றேன். இல்ல, இத இதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். பட் ஆனா இதை வந்து மீடியால எதுவும் எழுத வேண்டாம். ஏன்னா படம் இல்ல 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 நான் சொல்ல வந்தது நான் சொல்ல வந்தது நீங்க கேட்கல.
மறைமுகமா கொலை பண்ண அவசியமே இல்லையே, நேரடியா நீங்க கொல்லலாமே. நான் ஒரு போலீஸ் அதிகாரியா இருந்தா நான் நேரடியா சுட்டு கொல்லுவேனே தவிர.
நான் சொல்ல வந்தது நீங்க கேட்கல. நான் சொல்ல வந்ததை நீங்க கேட்டுக்கோங்க. நீங்க கேளுங்க, நான் பதில் சொல்றேன். அதை இப்போ வந்து ரிலீஸ்க்கு முன்னாடி எழுத வேண்டாம்னு சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை.
சார்?
புரிஞ்சுதுங்களா?
இந்த நேரத்துல இந்த படம் ரிலீஸ் பண்ண காரணம் என்ன சார்? ஏன்னா இப்ப வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து ஒரு பெண் வந்து இதாயிட்டாங்க. அதுல வந்து யார் அந்த சார்னு கேட்டு இருக்காங்க. யார் அந்த சார் சொல்றதுக்காக இந்த ஒரு கதையா?
அண்ணா யூனிவர்சிட்டி சம்பவம் இப்பதானங்க நடந்தது. இந்த படம் நாங்க ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிட்டோம்.
இல்ல இப்ப ரிலீஸ் பண்றதுக்காக கேக்குறேன் நான்
ரிலீஸ் வந்து படம் முடிஞ்ச உடனே எப்படியோ ஒரு ரிலீஸ் டேட் தேவை. ஸோ அதுக்காக நாங்கள் பிளான் பண்ணி இந்த டேட் கொண்டு வரோமே தவிர அண்ணா யூனிவர்சிட்டி அவருடைய சுச்சுவேஷனுக்காண்டி அதை வியாபாரத்துக்காண்டி நம்ம கொண்டு வந்து பண்ணல.
director sir, இந்த இது வந்து செக்ஸ் டாக்டர் பிரகாஷுடைய கதையை தான் பேஸ் பண்ணி எடுத்திருக்க மாதிரி இருக்கு.
அந்த மாதிரி பிரகாஷ், காசி, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரியான ஆட்களோட பஞ்ச் ஆஃப் ஸ்டோரிஸ் தான் இது. அதுல இருந்து இருக்கிற ஒரு இன்ஸ்பிரேஷன் தான்,
அந்த இன்ஸ்பிரேஷன் அப்படியே இருக்கு. நிறைய அவருடைய ட்ரூ ஸ்டோரியில் உள்ளது அப்படியே இருக்கு.
இன்ஸ்பிரேஷன்ஸ் தான்.
சார். இப்ப இவ்வளவு அவேர்னஸ் இருக்கு சார். பேட் டச் பேட் டச்லாம் சொல்றாங்க sir, பேட் டச் குட் டச்லாம் சொல்றாங்க சார்.
Bad touch good touch எல்லாமே இருக்கு.
சின்ன வயசுலயே வந்து கத்து கொடுக்குறாங்க. இவ்வளவு படிச்ச லேடிஸ் படிச்சவங்களே போய் மாட்டிக்கிறாங்களே, அதை வச்சு ஏதாவது சொல்ல வரீங்களா சார்?
ஆமா, இன்னைக்கு இவ்வளோ விழிப்புணர்வு இருந்தும் இன்னைக்கு டெய்லி நீங்க பாக்குறீங்க. நேத்து ஒரு ட்ரெயின்ல ஒரு கர்ப்பிணி பெண்ணை வந்து என்ன பண்ணாங்கன்றது நம்ம எல்லாருமே தெரியும். அப்போ சமூகம் எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு? இன்னும் இன்னும் அந்த அந்த இடத்துக்கு இன்னும் நம்ம ரீச் ஆகல. பெண் உரிமை நம்ம பேசுறோம், சம உரிமைன்னு பேசுறோம். சம உரிமை கிடைச்சிருச்சான்னு பாத்தீங்கன்னா சம உரிமையோட அளவுக்கு தான் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்க தவிர முழுசா அது கிடைச்ச மாதிரி தெரியல. ஸோ இப்போ நம்ம இப்போ அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணலாம். அந்த அட்வைஸை விட நம்ம செல்ஃப் அட்வைஸ்னு ஒன்று இருக்கு. நமக்கான வரமுறை, நமக்கான பவுண்டரி, நம்ம இருக்க வேண்டிய பாதுகாப்பு, இந்த இந்த கட்டுப்பாடுகளை வந்து நமக்குள்ள வகுத்துக்கிறது ரொம்ப முக்கியம்னு தேவைப்படுது.
ஏன் தப்பான ஆள் கூட இருக்கும் போது ஏன் சார் அரசியல்வாதியை சேர்க்குறீங்க இதுல?
எப்படி எப்படி
தப்பான ஆள் ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து எல்லா பெண்ணுங்க அபியூஸ் பண்றாரு.
அப்படி
ஆனா வந்து நீங்க வந்து கண்டிப்பா அரசியல்வாதியை சேர்க்கணும்னு சொல்லி சேர்க்கிற மாதிரி இருக்கா சார்?
அதாவது நீங்க இப்போ கர்நாடகால பாத்தீங்கன்னா இப்போ சமீபத்துல போன வருஷம் நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு இளம் எம்பி அவர் வந்து கிட்டத்தட்ட நூத்துக்கணக்கான பெண்களை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டு அந்த பெண்களை வந்து மிரட்டி அவர் வந்து உங்களுக்கு தெரியும், அவர் தேவகவுடாவோட ரிலேட்டிவ் நினைக்கிறேன், பேரன், அவர் வந்து அரெஸ்ட் ஆனாரு.
பேர் என்ன பேர்?
அதுல வெளியான வீடியோக்கள் நம்ம எவ்வளவு பேர் பார்த்திருப்போம், எவ்வளவு பேரை வந்து அந்த வீடியோஸ் காமிச்சு அவர் மிரட்டி இருப்பாரு. ஸோ இதெல்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷன்ஸ் தான். அதாவது அரசியல்வாதி தான் தப்பு பண்றான்னு கிடையாது. எல்லா எல்லா சொசைட்டிலையும் எல்லா இடத்துலயும் ஆளுங்க இருக்கதான் செய்யறாங்க.
ஏன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு வழக்கத்தையாத ஒருத்தர் வந்து கேஸ்ல
சார், பொள்ளாச்சி சம்பவத்தை சொல்லலாம்.
அதான் சொல்றேன்.
மாட்டிக்கினாரு.